கால் சலங்கை ஓசையிட்டால் காற்றில் ஒரு பாட்டு வரும்.
Hi Kallikkaatu Kuyil friends, அப்படியே வானம் பாருங்கள், நல்லா ப்ளைனாக இருந்தாலும் இப்போ எனக்கு வந்து லைட்டாக வந்து மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மழை நேரத்தில் முக்கியமாக ஒரு விஷயம் செய்யணும், ஒரு ஹார்வெஸ்டிங் பண்ணணும். என்ன ஹார்வெஸ்டிங் அப்படின்னு தானே கேட்குறீங்க, வாங்க பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், மழை நேரத்தில் நம்ம எந்த காய்களை ஹார்வெஸ்ட் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த மாதிரி பழுத்த மிளகாய்களை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடணுங்க. நான் வந்துட்டு பச்சை மிளகாயை வந்துட்டு பச்சையாகவே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வைக்க மாட்டேன். அப்படியே வந்து செடியில் வந்து பழுக்க விட்டுருவேன். அதுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரசம் வைக்கும் பொழுது நமக்கு வந்துட்டு பச்சை மிளகாயை விட நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பழுத்த மிளகாய்களை, காய்ந்த மிளகாய்களை தான் பயன்படுத்தணும். ஏன்னா நம்ம ரசத்துக்கு வந்து பூண்டு சேர்ப்போம் இல்லைங்களா? ஸோ பூண்டு சேர்க்குறப்ப பூண்டும் பச்சை மிளகாயும் சேர்க்கும் பொழுது அல்சர் பேஷண்ட்டுக்கெலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வயிறு எரியும். அது வந்து ரொம்ப ரொம்ப அன்ஹெல்தி. அதனால் வந்துட்டு நம்ம ரசத்துக்கு வந்து ஜீரகம் பூண்டு நம்ம சேர்க்குறப்ப அந்த பூண்டும் பச்சை மிளகாயும் சேரக்கூடாது. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா மிளகாய்களை வந்துட்டு பழுக்க வச்சுருவேங்க. இப்போ மழை நேரம் அப்படிங்கிறனால இந்த பழுத்த மிளகாய்களை அப்படியே வந்து நான் செடியில் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழுகி போயிடும். பச்சை மிளகா செடியில் இருக்கிறதுனால ஒன்றும் ஆகாது. ஆனால் பழுத்த மிளகாயை நீங்கள் செடியில் அப்படியே விட்டு வச்சிங்க அப்படின்னா மழை நேரத்தில் அந்த மிளகாய் பழங்கள் வந்துட்டு பழுத்துரும், யாருக்குமே வந்து பயன் இல்லாமல் போயிடும். அதனால் மழை கொஞ்சம் விடுற மாதிரி டைமில் உங்ககிட்ட மாடி தோட்டம் இருக்குது, நீங்கள் வந்து மிளகாய் செடி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓடி போயிட்டு பழுத்த மிளகாயை இந்த மாதிரி கீழே ஒரு டவல் மாதிரி போட்டு பறித்து அதில் போட்டு நல்லா ஈரம் போக காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு பழுத்த மிளகாய்கள் பூரா வந்து பறித்து எடுத்துக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் மிளகாய் செடி வளர்த்துட்ருக்கீங்களா? இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டு இருக்கா? மிளகாய் செடி கொத்து கொத்தாக காய்க்கணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாங்க. உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய அரிசி கழனி, புளிச்ச மோர், அரிசி மாவு இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் பயிரூக்கியாக வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு மிளகாய் செடியும் வந்துட்டு நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். மழை பெஞ்சிட்ருக்கிறனால கார்டன் கொஞ்சம் குப்பையாக தான், அழுக்காக தான் இருக்கும். தண்ணி அங்கங்கே தேங்கியிருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம கூட்டி விடணும். இன்னும் கொஞ்சம் குண்டு மிளகாய் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. உங்கள்கிட்ட எந்த மிளகாய் செடி இருந்தாலும் பழுத்த மிளகாய்களை செடியில் விடாதீங்க. பாதி பழுத்து இருக்குது, இந்த பாருங்கள், இது மாதிரி பாதி பழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் தெரியுதுங்களா? பாதி பழுத்திருக்கு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முழுசாக பழுத்த மிளகாய்கள் தான் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க, அழுகி போக ஆரம்பிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் மிளகாய் செடி இருந்ததுன்னா ஓடி போய் பழுத்த மிளகாய்களை ஹார்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா குட்டியை லைக் கொடுங்க. கருவேப்பிலை கேர் மழை காலத்தில் அடுத்து லாங் வீடியோ வரப்போகுது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, have a good day.